இன்னைய தேதிக்கு இந்தியாவில் கிட்டத்தட்ட ஆறு கோடிக்கும் மேலான மக்கள் சர்க்கரை நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சர்க்கரை நோயினால உங்களுக்கு கால்களில் அதிகமான பிரச்சனை ஏற்படுது. கால் எரிச்சல், கால் வீக்கம், கால் புண், கால் வெடிப்பு, கால் தோல் தடிச்சு போறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இதை முன்னாடியே கவனிக்காம விடுறதுனால கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு லட்சம் பேருக்கு அவங்களோட காலையே அகற்றக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. சர்க்கரை நோயினால காலில் ஏற்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் பத்தி இனிமே பயப்பட வேண்டாம். அதை குணப்படுத்துறதுக்குன்னே பிரத்யேகமா நம்ம தூங்கா நகரமான மதுரையில உலகத்தரம் வாய்ந்த சர்க்கரை நோய் கால் புண் சிகிச்சை மையம் இருக்கு. இது மாதிரி காலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சு மதுரையில் இருக்கிற சர்க்கரை நோய் கால் புண் சிகிச்சை மையம்ல வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கால்களை அகற்றக்கூடிய நிலைமைக்கெல்லாம் போகாம ரொம்ப சீக்கிரமாவே குணமாகிடலாம். இது பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கக்கூடிய வெப்சைட்ல போய் பாருங்க.